ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி.
தம்பி, நீங்க ராங் ரூட்லயே போயிட்டு இருக்கீங்க. நேத்து இதே மாதிரி கலாய்ச்சிங்க, இப்ப திடீர்னு என்ன பார்த்து என்ன பார்த்து எப்படி அந்த கேள்வி கேட்கலாம்?
ப்ரோ நான் உங்களெல்லாம் சொல்லலை ப்ரோ, பொதுவா நான் வந்து ஒரு பாட்டு பாடினேன், உங்களையும் அப்படி நான் எடுத்துக்கிறீங்க நீங்க.
சரி, எங்ககிட்டயும் பாட்டு இருக்கு.
என்ன பாட்டு?
சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா.
அதாவது சொல்லி காமிச்சிட்டீங்க, என்ன இருந்தாலும் நீ வந்து சின்ன பையதான்டா என் முன்னாடி அப்படின்ட்டு.
அப்படிலாம் இல்லைங்க, அழகுல, இளமையில, அப்புறம் இந்த உலகத்தை வந்து மாத்துற விஷயத்துல எல்லாத்துலயுமே நீங்க இளமையானவன்னு சொல்றான், உடனே என்ன சந்தேகப்பட்டீங்க.
அடடடடடா அடடடா, போதும் போதும் போதும், விஷயத்துக்கு வருவோம். என்னன்னா இன்னைக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவருடைய நினைவு தினம்.
உம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் மட்டும்தான் அவர் இந்த மண்ணுல இருந்தாரு. நூத்தி எண்பத்தி ஏழு பாடல்கள் எழுதியிருக்காரு. ஒவ்வொன்றுமே அப்படியே தீ பிடிக்கும், நம்மளை அப்படியே முறுக்கேற்றும்.
உம்
மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக, இந்த விடுதலைக்காக, இன விடுதலைக்காக, மக்கள் வந்துட்டு ஏழை பணக்காரன் வித்தியாசம் இருக்கக்கூடாதுன்னு எல்லா விதமான விடுதலைக்காகவும் பாடினாரு.
மக்கள் கவிஞர்னு கூட அவர் சொல்லுவாங்க.
புரட்சி கவிஞர் எல்லாமே அவரு.
ஆமா, அவர் ஒரு பாடல்ல ஒரு கேள்வி கேட்பாருன்னு, அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம் நீங்க.
அதாங்க நம்ம என்எஸ்கே அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் சேர்ந்து பாடுவாங்க அதானே.
ஆமா,
உங்களுக்கு பிடிச்ச லைன் என்ன அதுல சொல்லுங்க பாப்போம்.
உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது?
ஆயுதம் நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்குதான் அது.
அடடா, இப்ப இருக்கிற அரசியல் சுச்சுவேஷன்ஸும் பொதுவா நம்ம நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுடைய சுச்சுவேஷன் எல்லாத்துக்குமே பொருந்தி வருதுல.
எல்லாமே பொருந்தது. அடுத்து ஒரே ஒரு லைன் மட்டும் கேட்கிறேன்.
ஆஹ்
புகையும் நெருப்பும் இல்லாமல் எரிவது எது அப்படிங்கிறார் அவரு.
சரி,
புகையும் நெருப்பும் இல்லாமல் எரிவது எது?
எதுண்ணே
பசித்து வாழும் ஏழை மக்கள் வயிறு தான் அது.
பாத்தீங்களா? ஒரு சுத் இரு நாளைக்கே ஜிம்முக்கு போய் சேர்ந்துரு இருங்க.
எனவே நல்ல விஷயம், அவர் சொன்ன நல்ல விஷயங்களை கடைபிடிப்போம். நாக்கு ரொம்ப அவசியம். அரசியல்வாதிகள் அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பார்த்துக்கணும். நம்ம நிகழ்ச்சிக்குள்ளார போயிடலாமா?
ம் போயிடலாம் bro. Welcome to the imperfect show. நான் உங்கள் Venkatesh.
நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன்.
புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன ப்ரோ சொன்னாரு?
ஏங்க அதெல்லாம் கொண்டு வர மாட்டோம், அதெல்லாம் தப்புன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. வாக்குறுதியா அப்படித்தானே கொடுத்தாரு.
ஆமா, அமைச்சர் பொன்முடி என்ன சொன்னாரு?
ம்
புதிய மாநில கல்விக் கொள்கை வந்து உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு.
ம்
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா பின்னணியில மறைமுகமா வந்து ஒரு ஒரு திட்டமா புதிய கல்விக் கொள்கையிலிருந்து வந்து செயல்படுத்திட்டே வராங்க தமிழக அரசு. அதுல வந்து இப்ப லேட்டஸ்டா ஒண்ணு வந்திருக்கு. அது வந்து என்னன்னா புதிய பாரத எழுத்தறிவு திட்டம்.
ம்
இது வந்து மத்திய அரசு அறிவிச்ச திட்டம் தான் இது.
ம்
புதிய கல்விக் கொள்கையிலும் இந்த திட்டம் வந்து ஒரு முக்கியமான அங்கமா இருக்கு. இந்த திட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட கல்வி அறிவு பெறாதவர்கள், அவங்க பதினஞ்சு வயசாகவும் இருக்கலாம், முதியோர்களாகவும் இருக்கலாம், இவங்க எல்லாருக்குமே வந்து கல்வி கொடுக்கறதுக்கான திட்டம் தான் இது.
ம் ம்
இதுக்கு வந்து மத்திய அரசு ஒரு பட்ஜெட் கொடுக்குது ப்ரோ.
ம்
தமிழ்நாட்டுல அஞ்சு லட்சம் பேருக்கு இதன் மூலமா கல்வி அறிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சு ஆஹ் பள்ளி சாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்குனர் குப்புசாமி அப்படிங்கிறவர் வந்து அறிக்கையை வந்து எல்லா பள்ளி மாவட்டங்களுக்கும் அனுப்பியிருக்காரு, எல்லா பள்ளி முதன்மை அலுவலர்களுக்கும்.
ம்.
இதுதான் பெரிய சர்ச்சையாயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி, தகைசால் பள்ளிகள், எண்ணும் எழுத்தும் திட்டம், இது எல்லாமே வந்து பேர் தான் வேறையா இருக்கே தவிர எல்லாமே புதிய தேசிய கல்விக் கொள்கையில இருக்கிற திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டங்கள் கொண்டு வரப்போதே வந்து பயங்கர விமர்சனங்கள் வந்துச்சு.
ம். ம். ம்.
என்னன்னா ஆர்எஸ்எஸ் ஊடுருவல் வந்துரும், இப்ப நீங்க வாலண்டியர்ஸ் யூஸ் பண்றீங்க அப்படி இப்படின்லாம் வந்து பல விமர்சனங்கள்.
ம்.
ஆனா நாங்க வந்து அப்படி அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு தான் சொன்னாரு.
இல்ல ஒரு அன்பில் அப்படிதான் சொன்னாரு, அன்பில் மகேஷ் சொன்னாரு.
ம்.
ஆனாலும் கூட இப்படி மெல்ல மெல்ல ஊடுருவிடுவாங்க அப்படின்னு தான் ப-, பலர் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம்.
திமுகவுடைய கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க கூட இதை வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ஆமா.
ஆனா வந்துட்டு இவருமே தேசிய கல்விக் கொள்கையை கூடாது கூடாதுன்னு சொன்னவரு, வாக்குறுதிகளை கொடுத்தவரு, திடீர்னு இப்படி புற ஒளியில பேரை மட்டும் மாத்தி கொண்டு வர்றது.
ம். ம்.
இப்ப நமக்கு ஒரே ஒரு கேள்வி, இதெல்லாம் நல்ல திட்டங்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப தேசிய கல்விக் கொள்கை நல்ல திட்டம்னு சொல்றீங்களா?
ம். ம். ஆ.
இல்ல தேசிய கல்விக் கொள்கை தவறுதான் அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க கொண்டு வர்றதும் தவறானதை வேற பேரை பட்டி டிங்கரிங் பார்த்து வேற பேர்ல நீங்க வந்து கொண்டு வரீங்களா?
ம்.
தெளிவான விளக்கம் முதலமைச்சர்கிட்ட வேணும். ஏன்னா எல்லா இடத்துலயும் நாங்கள் வந்து சொல்றதை செய்யறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா?
ஆமா. ம்.
அதுக்கு அவர் பதில் கொடுக்கணும். ஆனா நீட் ஆகட்டும் தேசிய கல்விக் கொள்கை ஆகட்டும் எதுவுமே கொண்டு வர மாட்டோம், இந்த மாநில மக்களுடைய பண்பாட்டுக்கு அவங்களுடைய எல்லா விஷயமான உணர்வுக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
சோ தெளிவா நீங்க தான் பேசணும் முதலமைச்சரே.
அதுவும் இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது மத்திய அரசுடைய ஃபண்டிங்ல வருதுன்றதுனால அவங்க சொல்ற பாடத்திட்டம் தான் இங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
சோ இப்ப அவங்க வந்து மகாபாரதம் ஆஹ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்றாங்க, சாவர்கர் வந்து புல்புல் பறவையில போனாரு அப்படின்னு ஒரு கண்டென்ட் கொண்டு வந்தாங்கன்னா அதை இவங்க இந்த இடத்துல நடத்தி தான் ஆகணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன் வர வாய்ப்பு இருக்கு.
ஓ புரியுது. ம். அதாவது நீங்க புராண இதிகாசங்கள் கூட சொல்லிக்கோங்க, வரலாற தெரியணும் அப்படின்ட்டு.
ம்.
ஆனா நீங்க முன்ன சொன்ன மாதிரி புல்புல் பறவையில பறந்தாரு அப்படின்னு சில பல புருடாக்கள்லாம் விட்டோம்னா ஏத்துக்க முடியாது.
ஆமா.
இப்ப கூட இவர் என்ன சொல்ற, ஏன்னா இப்பதான் டவுட்டே வருது. என்னன்னா இவர் என்ன பேசியிருக்காரு, ஆர் என் ரவி நான் வந்து திருக்குறளை மறுபடியும் மொழிபெயர்க்கணும் அப்படின்னு இருக்காங்க.
ம். ஆ.
அப்ப வரலாற்றெல்லாம் மாத்தணும்னு ஏதாவது பிளான் பண்றாங்களா?
ம். வாய்ப்பு இருக்குது.
ம்?
அதுக்கு வந்து இவங்க வந்து நாங்க வெளியே வந்து ஒரு பிம்பம் காட்டிட்டு பின்னாடி வந்து சைட்ல நீங்க வேணா இந்த பக்கம் போங்க, பின் கேட் வழியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து அனுமதி கொடுத்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு.
ம். அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் இப்படி சர்ச்சைகள் வந்துகிட்டே இருக்கு.
ஆமா. ம்.
அந்த சர்ச்சைகளுக்கு ஆளுங்கட்சியை இடம் கொடுக்கலாமா? இது ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கு.
ம். ஆமா.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இயற்கை சில விஷயங்களை தொடங்கிருச்சு, மழைக்காலம் தொடங்கிருச்சு, எல்லா இடத்துலயும் மழை வந்துட்டு ஓயாம வந்துட்டு பொழிய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஆனா முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து சென்னை டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு அந்த புதிய அளவுல சென்னையை சீரமைக்கணும், சூப்பரா கொண்டு வரணும்ட்டு கிட்டத்தட்ட அறுநூத்தி எட்டு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் அளவுல தான் இந்த மழைநீர் வடிகால் பணிகள்லாம் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு.
ஆமா. ம்.
இப்ப பார்வையிட்ட முதலமைச்சர் கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு நாங்க வந்துட்டு சரி பண்ணிட்டோம், இன்னும் பதினஞ்சு டு ஒரு மாசத்துக்குள்ளார முழுமையாக எல்லா பணிகளும் நிறைவடைஞ்சிரும்.
ம்.
சோ வந்துட்டு நீங்க பயப்பட தேவையில்ல, மழை வெள்ளம் வந்துட்டு பாதிப்புகளை கொடுக்காது, எனக்கு திருப்திகரமா இருக்கு அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காரு.
ம். எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உண்மையாவே அந்த வேலைகள் நடத்திருந்துச்சுன்னா பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனா இன்னொரு விஷயம் ஆட் பண்ணி சொல்றாங்க, அமைச்சர்களும் சொல்றாங்க, என்ன இப்ப மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால மீதி இருக்கிற பணிகள் முடிக்கிறதுல கொஞ்சம் தொய்வு. இதைத்தான் வந்து முன்னாடி இதே எல்லாரும் வலியுறுத்திட்டு இருந்தாங்க, நீங்க வந்து இதை சம்மர்ல முடிச்சிருக்க வேண்டிய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து நிறைய திருப்தி அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதை வேணா சமாளிச்சிடும்னு சொல்லியிருக்காரு.
பாப்போம்
மழை வரும்போது என்ன அப்படின்றது நமக்கு தெரியும்.
பாப்போம் பாப்போம். வெங்கட், அரசியல்ல எதுவுமே வந்து புரிஞ்சுக்க முடியல.
ஆ
இப்படி விமர்சிக்கிறவங்க இப்படி மாறுறாங்க, அப்படி இருக்கிறவங்க இப்படி மாறுறாங்க.
ம்
ஆனா இது ஒரு புதிய காட்சியா இருக்கு. ஆனா ஓகே, ஆரோக்கியம் அப்படின்னு சிலர் வந்து சொல்றாங்க.
ம் எதை ப்ரோ சொல்றீங்க நீங்க? நிறைய நடக்குது.
என்னன்னா என்னன்னா திராவிட மாடல் அதை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு இல்லையா சீமான், அவர் வந்து ஒரு கடிதம் உருக்கமா எழுதியிருக்காரு.
ம் ம்
யாருக்கு அப்படின்னா சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களுக்கு.
ஓஹோ, அந்த கடிதத்தை சொல்றீங்களா? நானும் படிச்சேன் ப்ரோ. உங்களை இழந்ததுக்கு திமுக தான் வருத்தப்படணும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உருகி இருக்காரு சீமான்.
ம்.
நூறு நாள் வேலை திட்டத்துக்கு அதுல சில குறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து திமுகவுக்கு ஒரு கடிதம் எழுதுனீங்க, அதன் மூலமா தான் இந்த நெருக்கடி உங்களுக்கு வந்து வந்திருக்கு அப்படின்றத நான் அறிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டேன்.
ம்.
திமுக வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க. நீங்க வந்து இலங்கை தமிழர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் எப்படி நீங்க வந்து நெருக்கமாக இருந்தீங்க, அவங்கெல்லாம் உங்களை சுப்பு அக்கா சுப்பு அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம். ம்.
ஆனா இப்ப நீங்க பாத்தீங்களா, கட்சியில இருந்து வெளியே வந்து நான் வந்து பாஜகவை சுதந்திரமா விமர்சிப்பேன் அப்படின்னு சொல்ற உங்களுடைய தைரியம் என்னை வந்து அப்போ சொன்னதை வந்து இப்ப ரியலைஸ் பண்ண வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உருகி இருக்காரு.
ம். ம். அதாவது சீமான் அவரே பாராட்டிட்டாரு திமுகல இருந்து வந்த ஒருத்தங்களை, அதுதான் மழை வரும் போல அதே இப்படி அப்படின்ட்டு சொல்றாங்க.
ஆமா, ஓகே. ம் ம்
இன்னொரு பக்கம் இது அரசியல் இப்படி இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும் இல்லையே அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க கமலாலயத்துக்காரங்க.
என்னவா ப்ரோ?
என்ன அப்படின்னா அண்ணாமலை அவர் இருக்கார் இல்லையா, அவருடைய அவரை வந்துட்டு தவறா வந்து சித்தரிக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சைபர் கிரைம்ல போயிட்டு பாஜகவினர் புகாரும் கொடுத்திருக்காங்க.
ம் ம்
சும்மா சும்மா ஏதாவது ஒண்ணு கிளப்பி விட்டுக்கிட்டே இருந்தா அப்புறம் என்ன பண்றது, அது தப்பு இல்ல அப்படின்னு பொங்கியிருக்காங்க.
ஓஹோ. ம் அல்ல, அவங்களும் சும்மா சும்மா ஏதாவது கிளப்பி விட்டுட்டு தானே இருக்காங்க. அந்த ட்ரெண்டே அவங்க ஆரம்பிச்சு விட்டதுதான்னு வைங்களேன்.
அதுக்காக ஒரு தப்புக்கு இன்னொரு தப்பு ஈடாகுமா?
ஆமா, அது
நீங்க சொல்றத பார்த்தா பாலுன்னா பொங்கும், பச்சை தண்ணி எப்படா பொங்குங்கிற மாதிரி சொல்றீங்க.
அப்படி இருக்கு. ரைட்டு.
வெங்கட், ஒரு லேட்டஸ்டா ஒரு புள்ளி விவரம் வந்திருக்குங்க தம்பி.
ம்
என்னன்னா நம்ம Sanitary Napkin இருக்கு இல்லைங்களா, அது இந்தியாவுல பயன்படுத்துறவங்க குறிப்பாக பதினைந்து வயதுல இருந்து இருபத்தி நாலு வயது வரைக்கும் இருக்கிற பெண்கள் பயன்படுத்துறவங்க இன்னமும் ஐம்பது விழுக்காடு அளவுல பிப்டி பர்சன்ட் வந்துட்டு துணியை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் வருது.
ஆமா. ம் ஓகே. ம்
நம்ம சந்திரனுக்கு ராக்கெட்லாம் அனுப்புறோம், சேட்டலைட்லாம் அனுப்புற காலத்துலயும் இப்படி.
ம்
அதே நேரத்துல இதுல ஒரு பாசிட்டிவான விஷயம், கொஞ்சம் பெருமைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் விழுக்காடு தான் வந்துட்டு நம்ம துணியை பயன்படுத்துறாங்க நம்ம பெண்கள்.
ம் ம்
மத்தவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த நாப்கின் தான் பயன்படுத்துறாங்க.
ம் ஓகே.
ஸோ நல்ல வந்து விழிப்புணர்வோடு நம்ம இன்னும் முன்னோக்கி பயணிக்கிறாங்க அப்படிங்கிறது இதுல புரிய வருது.
ம் ஆமா ப்ரோ. என்னன்னா இதுல இன்னொரு டேட்டா நீங்க கவனிக்கணும்.
ம்.
பயங்கரமான மாடல்னு சொல்லப்படுற குஜராத்ல வந்து ஐம்பத்தி ஒரு சதவீத பெண்கள் வந்து இன்னும் துணி தான் வந்து பயன்படுத்துறாங்க.
ஆமா, ஐம்பத்தொன்னுன்னா பெருசு தானே, அது நல்ல விஷயம்.
துணி பயன்படுத்துறவங்களுடைய எண்ணிக்கை அதிகம்.
ஓ இல்ல, அப்படி வந்து உருட்டினாலும் உருட்டுவாங்க சிலரு. சரி சரி சரி.
ஆமா, அதே ஓபி அதான் அடுத்து அதுக்கு தானே வரேன்.
அப்ப ஊபி
அறுபத்தி ஒன்பது சதவீத பெண்கள் இன்னும் வந்து துணி தான் பயன்படுத்துறாங்க. இந்தியாவிலேயே அதிகமாக துணி பயன்படுத்துற பெண்கள் வந்து அங்கதான் வந்து இருக்காங்க.
அதிகமா இருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி தமிழகம் வந்து பெரிய மாநிலங்கள் பட்டியலில் வந்து தமிழகம் முதலிடத்துல இருக்கு. மிசோரம் தான் இந்தியாவிலேயே வந்து முதலிடம், அது சின்ன மாநிலம் அப்படிங்கிறதுனால நம்ம.
பதினோரு பர்சன்ட் அங்க.
ஆமா, ஸோ இது என்னன்னா ப்ரோ, பெண்களுக்கு அந்த பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒவ்வொரு மாநிலமும் எவ்வளவு தூரம் வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க, அந்த மாநிலத்தினுடைய கொள்கை, அந்த மாடல்னு சொல்றாங்களே அது எப்படி இருக்கு அப்படிங்கிறது இந்த டேட்டா மூலமா நமக்கு தெரிஞ்சிருக்கும். சமீபத்துல பீகார்ல ஒரு ஒரு மாணவி வந்து கேக்குறாங்க, நீங்க வந்து அரசாங்கத்தின் சார்பா ஏன் வந்து ஒரு சானிட்டரி நாப்கின் எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுக்க கூடாது மாணவிகளுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஐஏஎஸ் ஆபீசர் ஒருத்தர் சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க வந்து சானிட்டரி நாப்கின்ஸ் கேட்பீங்க, நாளைக்கு கருத்தடைன்னு வந்தா காண்டம்ஸ் கேட்பீங்க அப்படின்லாம் வந்து பேசுனாங்க.
ம். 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 ம்.
எல்லாத்தையும் நீங்களா தான் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா ஒரு நாட்டினுடைய ம பெண்கள் வந்து எவ்வளவு தூரம் ஆரோக்கியமா இருக்காங்களோ அந்த அளவுக்கு அந்த நாடு வந்து வளரும் அப்படிங்கிறது.
அந்த நாடும் ஆரோக்கியமா இருக்கும்.
ஆமா ஆமா, ம்
அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, உங்க மாடலு நாங்கெல்லாம் முன்னேற மாட்டோம்னு பின்னோக்கி போறீங்க. இங்க தமிழ்நாட்டுடைய மாடலு நாங்க முன்னேறுவோம்னு முன்னோக்கிட்டு போறோம்.
ம் அதேதான்.
திமுக காரங்க என்ன சொல்றாங்க, இதுதான் திராவிட மாடல்னு பெருமையா பேசுறாங்க.
ஆ, திராவிட மாடல். ஆ.
ரைட்டு.
ஒரு பக்கம் நம்ம தமிழ்நாட்டு மாடலை பத்தி நம்ம பெருமையா பேசினாலும் இன்னொரு பக்கம் அதுல சில சில பல குறைகள் இருக்க தான் செய்யுது.
ம்.
இப்பயும் வந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல மேப்பண்ணக்காடுன்னு அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமம் கஜா புயல் வந்துச்சுல ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது அந்த டயத்துல வந்து கஜா புயல் அப்போ அந்த கிராமத்துல இருந்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி சேதமடைஞ்சிருது.
ம். ம். ம்.
மாணவர்கள் உட்கார்ந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஆபத்தான நிலைக்கு ஆயிருது.
ம்.
பல மனுக்கள் போட்டு பார்த்துட்டாங்க, எந்த வித நடவடிக்கையுமே இல்லை.
ம்.
கடைசியில் அந்த மாணவ பள்ளி மாணவர்கள் எல்லாம் சிறுவர்கள் தான்.
ம்.
என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி நடந்த அந்த கிராம சபை ஊராட்சி கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துக்கு போய் உட்காந்து இந்த மாதிரி எங்க ஸ்கூல்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் நீங்க சரி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்மானத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம். சூப்பர். மாணவர் நினைத்து விட்டால் அப்படின்னு ஒரு அமைதியான புரட்சியை செஞ்சிருக்காங்க. ஒரு விரல் புரட்சிங்கிற மாதிரி.
ஆமா ஆமா,
அன்னைக்கு காந்தியடிகளுடைய பிறந்த நாள், நம்ம கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய நினைவு நாள்.
ம் ம்
அந்த அரசியல் தலைவர்களுடைய ஒரு அற்புதமான தினத்துல வந்து எப்படி ஒரு புரட்சியை பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஆமா, எல்லாம் அந் ஆமா.
அந்த வகையில இது பாசிட்டிவ் தானே. தமிழ்நாட்டு மாணவர்கள் விழிப்புணர்வோட இருக்காங்கல்ல.
ஆனா அரசு இவ்வளவு அலட்சியமா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் இவர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏவா இருக்காரு இல்லையா, அவருடைய குலதெய்வ கோயில் பக்கத்துல அவரை வாரம் வாரம் போயிட்டு வர்றாரு.
ம். ம்.
அந்த கோயில் பக்கத்துல இருக்கிற இதே மாதிரி ஒரு ஊராட்சி ஒன்றிய பள்ளி கஜா புயல்ல சேதம் அடைஞ்சு படுமோசமான நிலைமையில இருக்கு.
ம்.
அந்த மாணவர்கள்லாம் கோயில் கிட்ட இருக்கிற ஒரு பந்தல் கீழே உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா டெய்லி வந்துட்டு போற எம்எல்ஏக்கு அது வந்து அவர் கண்ணுல தெரியல. இன்னும் வந்து அந்த பள்ளி அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கு.
ம். அதாவது சொந்த நலன் இருந்தா உங்களுக்கு பள்ளிக்கூடம் எதிர்கால தலைமுறை எல்லாம் ஞாபகம் இருக்காது.
ம் ம்
எதிர்கால தலைமுறை பொது நலன் இருந்ததுன்னா உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கும்.
மாணவர் புரட்சியால தான் ஆட்சி மாற்றமே வந்தது தமிழ்நாட்டுல. அதை வச்சுதான் நீங்களும் வந்துட்டு ஆட்சிக்கு வந்தீங்க.
ஆமா,
இதே போல இருந்தீங்கன்னா அப்புறம் திருவாரூர்ல நீங்க ஜெயிக்கிறது கஷ்டம் சொல்லிவிட்டோம்.
அவ்வளவுதான்.
வெங்கட், அமித்ஷா அவர்களுடைய தலைமையில போதைப் பொருள் கடத்தல் அந்த சம்பந்தமாகவும் மற்றும் வந்து தேசிய பாதுகாப்பு இது சம்பந்தமாகவும் கூட்டம் அரங்கேறி இருக்கு.
சொல்லுங்க ப்ரோ. ம் ஓகே.
அது அதுல வந்து பார்த்தோம்னா இங்க போதைப் பொருட்கள் எந்த அளவுக்கு இருக்கு, அதை ஒழிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசப்படுது.
ம்
இது சம்பந்தமாக தான் இது. அதுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் அளவுக்கு இருக்கக்கூடிய கிலோ போதைப் பொருட்களை அழிச்சிருக்கோம் அப்படின்னு உள்துறை அமைச்சகமும் தெரிவிக்கிறாங்க. நாங்க தீயா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
என்னதை தீயா வேலை பாக்குறாங்க?
இல்லையா?
குடிக்கிறது ஃபுல்லா குஜராத்ல தான் சிக்குது. அதுவும் வந்து அந்த முந்த்ரா துறைமுகம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த துறைமுகத்துல நீ வந்து எவ்வளவு பிடிச்சி அழிச்சாலும் வந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
அது எங்க இருந்து வருது அதை தேடி கண்டுபிடிச்சு அழிக்கிறதுக்கான வேலைகள் கிடையாது. இப்ப கூட பாருங்க, மும்பையில வந்து நூத்தி இருபது கிலோ பிடிச்சிருக்காங்க.
ம்.
நம்ம கேரளா கொச்சி சைட்ல வந்து அங்க ஒரு அறுபத்தி மூணு கிலோ வந்து பிடிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து ட்ரக்ஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்குது.
ஆனா கேரளாவில மட்டும் அதிகமா வந்துட்டு போயிட்டு என்கொயரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்களே.
அங்க மட்டும் நடக்கும் எண்ணெய் சோதனை எல்லாமே அந்த இடத்துல மட்டும் நடக்கும்.
நடக்கும்.
என்னன்னா குஜராத் தான் வந்து முக்கியமான த- தலைநகரா இருக்கு இந்த போதைப் பொருட்கள் வந்து இறங்குறதுக்கான கடத்தலுக்கான விஷயமா. அந்த முந்த்ரா துறைமுகத்துல வந்து அங்க இருந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் பிரிஞ்சு போகிறது அப்படிங்கிறத அந்த தகவலை யாரு ட்ரக் கண்ட்ரோல் அவங்களே வந்து சொல்றாங்க, இங்க இருந்தா பிரிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ அப்ப அந்த அதுக்கான நடவடிக்கைகள் என்ன அப்படின்றத அவரு பார்க்கணும்.
ம்.
என்ன டிஸ்கஸ் பண்றாருன்னு தெரியல.
ம். அவரு வேற ஏதாவது யோசிச்சுட்டு இருப்பாரு, எங்க பிரிக்கலாம், யாரை தூக்கலாம், எந்த எம்எல்ஏவை உழைக்கலாம் அப்படின்னு.
ம். ம். வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில பிரதமர் மோடி திறந்து வச்சாரு.
ம்.
திறந்து வச்சாலும் திறந்து வச்சாரு, வந்து விபத்து நேர்ந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
ஏற்கனவே ஒரு எரும மாடு கூட்டம் வந்து ட்ராக்ல நுழைஞ்சு பெரிய சேதம் ஏற்பட்டு, அதை வந்து பெரிய சேதம்லாம் கிடையாது, இன்ஜினுக்கு எதுவுமே ஆகல, முன்னாடி இருக்கிற அந்த பகுதியை மட்டும் நாங்க மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாத்தினதெல்லாம் வந்து திரும்பி போட்டோ எல்லாம் போட்டிருந்தாங்க.
ம். ம்.
போட்டு ஒரே நாள்ல திரும்பி வந்து ஒரு பசுமாடு வந்து இந்த இடத்துல வந்து குறுக்க பூந்துருச்சு.
ம். ம். ம்.
இப்ப என்னன்னா அவங்களுக்கு கேள்வி எல்லாம், பசுமாடுக்கு ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்றதான் வந்து பாஜக பதறதா இருந்துகிட்டு இருக்குது.
ம். அதான், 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 அதான். பதறதா இருக்கு. ஏப்பா மனுஷங்களுக்கு என்ன ஆனிச்சு அப்படின்னு யோசிக்கிறதை விட்டுட்டு மாட்டுக்கு என்ன ஆச்சுன்னு யோசிக்க கூடாது.
ம்.
மாடும் முக்கியம் தான். ஆனா பாத்தீங்கன்னா அந்த மாடு கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த மா அந்த மாடு வச்சிருக்கிறவங்க மேல வந்துட்டு வழக்கு பதிவு பண்ணுவோம் அப்படிங்கிற ரீதியில இப்ப போயிட்டு இருக்காமா, சில விஷயம் ஓடிட்டு இருக்காமா.
ம். ம். ஆமா, அது ட்ராக்ல வந்து அவங்களுடைய மாடுகள் போச்சுன்னா நாங்க வந்து தகுந்த நட நடவடிக்கை எடுப்போம்.
ம்.
ஏன்னா ஓயாம எங்களால வந்து மாத்திக்கிட்டே இருக்க முடியல, ஈஸியா மாத்துறது தான், அதுக்காக டெய்லியா மாத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க ப்ரோ.
<laughs> ம். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்துட்டா நல்லது.
ம்.
Made in India, make in India எல்லாம் யோசிக்கணும், ஸ்ட்ராங்கா இது பண்ணணுன்ட்டு.
ம்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக இது ஆம் ஆத்மிக்கு பாஜகவுக்கு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு.
அது என்னைக்குதான் இல்லாம இருந்திருக்கு. ம்.
அதுதானே. சமூக நலத்துறை அமைச்சர் கெஜ்ரிவால் டீம்ல ராஜேந்திர பால் கௌதம் அப்படிங்கிறவரு, அவரு அக்டோபர் அஞ்சாம் தேதி பௌத்தம் சம்பந்தமான ஒரு விழாவில் அங்க வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வந்து சுமார் பத்தாயிரம் பேர் பௌத்தத்துக்கு மாறுறாங்க.
ம்.
அங்க இவரும் போய் அந்த உறுதிமொழியெல்லாம் எடுத்திருக்காங்க.
ம். ம்.
அந்த கூட்டத்திலே சிறப்பு விருந்தினராக கலந்துருக்காரு.
ஆ.
அதுலதான் வந்துட்டு உடனடியாக பாஜகவுடைய தகவல் தொடர்பு துறையுடைய மால்வியா தேசிய பொறுப்பாளர் அவரு மால்வியா அப்படிங்கிறவரு, நீங்க வந்து இந்து மதத்தை அவமதிச்சிட்டீங்க, பிரேக்கிங் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தோடு நீங்க இருக்கீங்க, என்னன்னா அங்க வந்துட்டு நாங்க ராமர் இவரெல்லாம் வந்துட்டு நாங்க கடவுளா ஏத்துக்கல, நாங்க பௌத்தத்துக்கு மாறுறோம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்திருக்காங்க இது ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு.
ம். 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 அந்த அமைச்சர்.
நான் வந்து சட்ட வழக்கு போடுவேன் அப்படின்னு இவங்க கம்பு சுத்தி இருக்காங்க.
ம்.
உடனே அவரு அதெல்லாம் கிடையாது, அம்பேத்கரே மாறினாரு, பிறகுறப்ப இந்துவா பிறந்தா நான் சாகிறப்ப இந்துவா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பௌத்தத்துக்கு மாறினாரு.
ம்.
பௌத்தத்துக்கு மாறினது வந்துட்டு இது வந்துட்டு சட்டவிரோதம், பிரேக் இன் இந்தியாலாம் இல்ல, இது ஜெய் பீம், நீங்க சட்டப்படி எது வேணாலும் பண்ணுங்க, அதை நான் எதிர்கொள்ள தயார்னு இவர் பதிலடி கொடுக்கிறாரு.
ம். சட்டம் எழுதுனவரே வந்து பௌத்தத்துக்கு மாறினவர் தான், அப்புறம் என்ன சட்ட மீறல் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கு.
அவரு கேட்டிருக்கு.
ஆஹ் இன்னும்
இப்படியாக அங்கு கம்புகள் சுற்றப்பட்டு கொண்டிருக்கு. யார் அந்த காளையை ஜல்லிக்கட்டில் வெல்வார்கள் தெரியல.
அதே என்ன
அடுத்து
ஆமா, அதே மாதிரி வந்து மோகன் பகவத் இப்ப வந்து ரொம்ப ஜனநாயகவாதியா அவர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
இதெல்லாம் நம்புறதா வேணாமா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குதுன்னு வைங்களேன். ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய ட்ராக் ரெக்கார்ட்ல இருந்து எடுத்து பார்த்தோம்னா அப்படி. இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சாதி வர்ணம் இதெல்லாம் வந்து ரொம்ப அவுடேட்டடு, இப்பெல்லாம் நம்ம அதை பயன்படுத்த தேவை கிடையாது, அதெல்லாம் தூக்கி வீசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
ம். அப்போ ஒரு காலத்துல இருந்ததுங்கிறாரா அவரு?
ஆமா, அது வந்து முன்னோர்கள் செய்த தவறு, சிலர் வந்து இந்த காலத்துல பழைய காலத்துல அறிவு இல்லாம செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம். ஆனா அப்பப்ப எப்ப பார்த்தாலும் முன்னோர்கள் முன்னோர்கள்னு அவர் தானே அவங்க டீம் தானே சொல்லுவாங்க.
ஆமா, அவர் வந்து நேரு வரைக்கும் அவங்க முன்னோர் தான், யாராவது எது பிரச்சனையாலும் நேரு இழுத்துருவாங்கன்னு வைங்களேன்.
ம், ம், ம்,
இங்க அதேதான் பிரச்சனை. வந்து ஆராசா வந்து பே-, பேசும்போது அந்த மனுசாஸ்திரம் அதுதான் பேசும்போது இந்த வர்ணம் சாதி அமைப்பு இதை பத்தி எல்லாம் பேசுறாரு. அப்ப பாஜகவோட ரிப்ளையும் அதெல்லாம் வந்து இப்ப பயன்பாட்டிலே கிடையாது, மனுசாஸ்திரம்லாம் இப்ப இதுல கிடையாது, அதையே இப்ப யூஸ் பண்றீங்க அப்படின்றாரு.
ம்,
இதே தான் மோகன் பகவத்தும் சொல்றாரு.
ம். மோகன்னு பேர் வச்சவங்க பொய் சொல்ல மாட்டாங்க.
ம், அப்படியா? பகவத்துன்னு பேர் வச்சவங்க.
அடுத்த நியூஸ் போவோம். இதுக்கு தான் அவர் பதிலடி கொடுக்கிறாரு ராகுல் காந்தி.
ம்.
ஏங்க, ஆர்எஸ்எஸ் எப்படிப்பட்ட அமைப்புங்கிறது தெரியும், சுதந்திர போராட்டத்துல அவங்க என்ன மாதிரி நடந்துக்கிட்டாங்கிறது எல்லா ஹிஸ்டரி ஜியாகிரபியும் எங்களுக்கு தெரியும், எங்ககிட்ட நீங்க வந்து கம்பு சுத்தாதீங்க அப்படின்னு பதிலடி கொடுத்துட்டு நம்முடைய கலாச்சாரத்தை வரலாற்றை எல்லாத்தையுமே வந்துட்டு தவறா சித்தரிக்க தொடங்குறதால நான் தேசிய கல்விக் கொள்கையை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு ஆக்ரோஷமா பேசியிருக்காரு.
ம். ஆ. ம். ம். ஆ.
அப்புறம் கர்நாடகாவில் அவர் பயணிச்சிட்டு இருக்காரு இல்லையா, அங்க பேசுறப்போ வந்துட்டு மொழி சம்பந்தமாக பேசுறாங்க.
ஆமா.
அவங்க அவங்களும் மொழி உணர்வோட இருப்பாங்க இல்லையா.
ம். ம்.
அப்ப வந்து இவர் சொல்றாரு, நாங்க வந்து இந்தி தான் தேசிய மொழின்னா அப்படி சொல்ல மாட்டோம், இங்க நாட்டுல இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் உரிய அங்கீகாரம் இருக்கு, சோ ஒரு மொழியை மட்டும் நாங்க தூக்கி பிடிக்க மாட்டோம், நீங்க நிச்சயம் நம்பலாம் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு.
ம். ம். நீங்க சத்தியமா அம்மா சத்தியமா அப்படின்னு தான் கேட்கணும்.
அதுதான் எங்க கால்லாம் வந்துட்டு ஷூ லேஸ்லாம் போட்டிருக்காரு, பொய் சொல்ல மாட்டாருங்க அப்படின்னு சத்தியமா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன்னா ஆ, அதான். ஏன்னா ஆட்சிக்கு வந்த மாதிரி சொ-, வந்ததுக்கு அப்புறம் சொன்ன மாதிரி இருக்க மாட்டாங்களே, அதுதான்.
இல்ல அதுதான் பதிலும் சொல்லியிருக்காரு.
ம்.
நாங்க காங்கிரஸ்ல யார் தலைவரா இருந்தாலும் அவர் வந்து யாருடைய கைப்பாவையாகவும் இருக்க மாட்டாரு அப்படின்னு நடையா நடந்து பேசியிருக்காரு.
ம். எங்கங்க சசி தரூரும் ராகுல் காந்தி கிட்ட கேக்குறாப்புல, மல்லிகார்ஜுனாவும் ராகுல் காந்தி கிட்ட கேக்குறாரு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
ஏன்னா உட்கட்சிக்குள்ளார அப்படிதாங்க பஞ்சாயத்து இருந்துட்டு இருக்கோம், ஆனா வெளியில பேசுறப்ப கரெக்டா பேசுறோம்ல அப்படிங்கிறாங்க கதர் சட்டையினார்.
ஆ. ஆ, அப்படியுமே அப்படி மேட்ச் பண்ணிக்கணும். ரைட்டு.
கடந்த வாரம் பிரதமர் தொடங்கி வைத்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் தண்டவாளத்தில் நின்ற மாடுகள் மீது மோதியதால் ரயிலின் முன்பக்கம் சேதம்.
மாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
மாடு நட ரயில் மோதினா மாடு எப்படிங்க இருக்கும்? ஏய் யாரா நீ?
எக்ஸாம் எழுதிட்டு ரிட்டன் அண்ட் டைரக்டட் பைன்னு உன் பேரை போடுறேன்.
அப்ப எல்லாம் கதை தான் எழுதுறேன் இங்க.
நான்லாம் வந்துட்டு கப்பல்லாம் வரைபடம்லாம் போட்டு வச்சேன்.
ஆ, அவ்வளவு பெரிய ஆளா நீங்க? புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன், குறுக்க எறும் மாடு எதுவும் வராம பாத்துக்கங்க தெய்வமே.
தெய்வமே என் தெய்வமேனு பதறிட்டு போயிட்டு இருக்காரு.
திமுக தலைவராக இரண்டாவது முறையாக போட்டியின்றி தேர்வாகிறார் மு க ஸ்டாலின்.
ஓ அண்ட் இபிஎஸ்கள் பி லைக், ஒரு சண்டை இல்ல, கோர்ட்டு கேஸ் இல்ல, ஆபீஸ்ல உள்ள பொருட்களை திருடிட்டு போகல, என்ன ஏன் கட்சி நடத்துறீங்க?
கட்சியாங்க நடத்துறீங்க, ஒரு என்டர்டைன்மெண்டே இல்ல, போர் அடிக்குது.
இல்ல நமக்கு போராத்த இருக்கு.
ப்ரோ அவார்டுக்கு போலாம், யாருக்கு கொடுக்கலாம்?
அதாவது பயங்கர வெடி, நாங்கெல்லாம் வெடிச்சா அவ்வளவுதான் தெரியும் இல்ல அப்படின்னு சொல்லி தீபாவளி வேற வருது இல்லையா, இப்படி எல்லாம் வெடிச்சத்தத்தோட தேர்தலுக்கு முன்னாடி பேச்சுட்டு ஆட்சிக்கு வந்தவொன்னா கமுக்கமா அப்படியே துண்டை மேல போட்டுட்டு யாராவது ஆறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி.
ம். ஆமா. ம். ம். ம்.
யார சொல்றேன்? ஆளுங்கட்சி தான் சொல்றேன், முதலமைச்சரை தான் சொல்றேன், மு க ஸ்டாலின் அவர்களைத்தான் சொல்றேன்.
அதாவது யார் வீட்டு முன்னாடி அதிக பேப்பர் இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக சும்மா ஒரு வெத்து ஷோவை மட்டும் காட்டுறாரு.
காட்டுறாங்க.
ஆ.
அதாவது எதிர்க்கிறாங்க ஃபர்ஸ்ட், அதே சமயத்துல சத்தம் இல்லாம எதிர்த்த விஷயங்களை வந்துட்டு முழுமையா, அதாவது இப்ப நீட்டு வேணான்னு சொல்றோம் அப்படின்னாங்க, ஆனா வந்து நீட்டு வந்து நிப்பாட்டுறதுக்கு பெருசா எந்த அளவு வேகம் காட்டினாங்க அப்படின்னு எதிர்கட்சியெல்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருக்கு. இப்ப வந்து தேசிய கல்விக் கொள்கை வேற பெயர்ல வேற வகையில வந்துட்டு இங்க உள்ள நுழைஞ்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
அதனால இப்ப முன்னாடி வந்து வெடிச்சத்தமா பேசுறீங்க, அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஊசி பட்டாசு மாதிரி மாறிடுறீங்க, ஒரு சத்தமும் இல்ல, கமுக்குமா மாறிடுறீங்க.
ஆ. ம். மாய்
அதனால ஊசி பட்டாசு அவார்டு கோஸ் டு
முதலமைச்சர் ஸ்டாலின்.
உம் அவருக்கே இந்த அழகான இதை கொடுத்துருவோம்.
தொடர். ம்.
தொடர்ந்துங்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லணுங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பாடல்கள் நிறைய இருக்கு இல்லையா, அதுல உங்களுக்கு பிடிச்ச பாடல் வரிகளை போடுங்க.
ஆமா. ம்.
அந்த பாடல் வரிகள் இன்றைய அரசியல் தலைவர்கள் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு நீங்க மறக்காம கருத்துரை பகுதியில பதிவு செய்யுங்க.
ஆ, நல்ல ஒரு சவால், நல்ல ஒரு சேலஞ்ச். ம்.
பார்ப்போம் யாருக்கு அதிகமா வருது, யாருக்கு அதிக லைக் வருதுன்னு.
தொடர்ந்து எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.